கொடுக்குறோம்.
ரெண்டு வருஷம் வாரண்டி.
டூ இயர்ஸ் வாரண்டியோட ஃப்ரீ டெலிவரி.
எங்க
உங்களுக்கு பில்லோவும் டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம்.
ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Welcome to Madurai Tamizhachi. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பிரீமியம் குவாலிட்டி மேட்ரஸ் எல்லாமே உற்பத்தி பண்ணி full and full Tamil Nadu and India ஃபுல்லாவே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரீட்டைல் அப்படின்னு சொல்லும்போது ஹோல்சேல் ரேட்லேயே ஒரு சிங்கிள் மேட்ரஸ் நீங்க எடுத்தாலும் ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்கக்கூடிய OrthoBliss mattress இங்க தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம கோயம்புத்தூர்ல OrthoBliss mattress locate ஆயிருக்கு. இன்னைக்கு இவங்களுடைய டோட்டல் யூனிட் அண்ட் இவங்களோட மேட்ரஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. ஹாய், நான் வணக்கம்.
ம் வணக்கம்.
ஓகே, நம்ம OrthoBliss mattress இங்கே வரணும் அப்படின்னா எப்படி வர்றது?
இப்போ OrthoBliss mattress இப்போ எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சின்னியம்பாளையம் சித்ரா ஏர்போர்ட்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் நியரஸ்ட் இருக்கும்.
ஓகே ஓகே, ஏர்போர்ட்லேருந்து ரொம்ப நியர் தான்.
ஆமாம், அவினாசி ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தான் உங்களுக்கு.
ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப மெயினான லொக்கேஷனில் தான் இருக்கீங்க.
ஆமாம், மெயினான லொக்கேஷன் தான் இருக்குங்க.
ஓகே, நம்மக்கிட்ட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் சப்ளையா மேனுஃபேக்சரிங்கா எப்படி?
நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், ஃபுல்லாகவே மேனுஃபேக்சரிங் தான் பண்ணுறோம்.
மேனுஃபேக்சரிங் தான் நம்ம கேள்விப்பட்டோம்.
நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, ஆ ஓகே, ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல்.
ஆமாம், ரீட்டைல் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, ஆல் ஓவர் டெலிவரி கொடுத்துருவீங்க?
ஆமாம், all over India free delivery கொடுத்துட்ருக்கோம்.
ஃப்ரீ டெலிவரியா?
ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
என்னடா சொல்றீங்க? மேட்ரஸ் ஃப்ரீ டெலிவரியா? எப்படி கட்டுப்படி ஆகுது?
ஆமாம், வீட்டுக்கே டெலிவரி கொடுத்துட்ருக்குறேன். இல்லை, கொடுத்து தான் இருக்கு ஆல்ரெடி.
ஓ சூப்பர் சூப்பர். இதுதான் நம்மளோட யூனிட்டா? இன்னும் நம்மளோட யூனிட்ஸ் இங்கே ஃபுல்லாக இருக்குங்களா?
இல்லை, இங்கே வேறு பக்கம் இருக்குது. இதுதான் ஒரு யூனிட்.
ஓகே ஓகே ஓகே, சரிங்க.
ஆமாம்,
நம்ம அப்படியே போயிட்டு ஒரு ஒரு மேட்ரஸாக ஒரு ஒரு இதாக பார்த்துடலாமா?
ஆ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம்.
நான் நம்மகிட்ட ஸ்டார்டிங் என்ன சைஸ்லேருந்து மேட்ரஸ் இருக்குது, ரேட்லாம் எப்படி?
ஸ்டார்டிங் என்ன கஸ்டமைஸ் சைஸ்னாலும் இங்கே பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சதுனால என்ன சைஸ்னாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஆ என்ன சைஸ்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, இப்போ கஸ்டமர் எது வேணாலும் சொன்னால் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் கார்டு சைஸ், ஆறே காலுக்கு மூணுங்கிற சைஸ். ஓகேங்களா?
ம்
சிக்ஸ் ஆறே காலுக்கு மூணு ஃபீட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா சிங்கிள் கார்டு சைஸ்.
ஓகே,
உள்ளே போட்டுருக்க பார்த்தீங்கன்னா ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம். இதுக்கு வந்து டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ரெண்டு வருஷம் வாரண்டி.
டூ இயர்ஸ் வாரண்டியோட free delivery.
எங்க Super, free delivery, ரெண்டு வருஷம் வாரண்டி. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஆமாம், இது கூட பார்த்தீங்கன்னா இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ கொடுத்துருவோம். சிங்கிள் கார்ட்னா ஒரு பில்லோ, இது டபுள் கார்ட்னா ரெண்டு பில்லோ, கிங் குயின் எல்லாத்துக்குமே டபுள் டபுள் பில்லோ கொடுத்துருவோம்.
ஓகே
சிங்கிள் கார்டு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்டும், டபுள் கார்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட், குயின் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட், கிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ இதை வந்து ஹோல்சேல் வியாபாரிகள் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தனி ப்ரைஸ்.
அவங்களுக்கு ப்ரைஸ் டிஃபர் ஆகும். ஆமாம், அவங்க குவான்டிட்டி பொறுத்து டிஃபர் ஆகும்.
ஓகே, அவங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
ஆமாம், அது நீ கால் பண்ணி கேட்டீங்கன்னா சொல்லிடலாம்.
செம்ம குவாலிட்டிங்க, செம்ம ப்ரீமியம் குவாலிட்டியா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஜம்பிங் பெட் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு.
இது மேலே யூஸ் பண்ணிக்கிற ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபோம் மேட்ரஸ்க்கே ஃபோர் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் யூஸ் பண்ணுறது நம்ம மட்டும் தான் யூஸ் பண்ணி கொடுக்குறோம். பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது உங்களுக்கு.
ஓகே, ஜிஎஸ்எம் அப்படின்னா அந்த நூலோட நெருக்கம், அதை சொல்லிருங்க மக்களுக்கு, நிறைய பேருக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரியும்.
ஆமாம் ஆமாம், இந்த ஃபேப்ரிக்கோட இது திக்னஸ் தான் உங்களுக்கு அந்த ஜிஎஸ்எம் உங்களுக்கு. அது ஃபோர் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல யூஸ் பண்ணோம். நம்ம குவாலிட்டியாக இருக்கணுக்கோசம் நம்ம குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறோம். நம்ம கம்பெனி பற்றி ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம குவாலிட்டியாக பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் எல்லா கஸ்டமருக்கும்.
Okay okay, super. So G S M வந்து கூட கூட உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி நல்லா மெயின்டைன் ஆகும், அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இந்த மெத்தையோட இந்த இது கூட கிளியாத லைஃப் வந்து அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
லைஃப் வரும் உங்களுக்கு நல்லா. ஆமாம்
ஸ்ப்ரிங் மேட்ரஸ் நிறைய பேருக்கு ரொம்ப ஃபேவரேட்டாக இருக்கும். ஸோ அதான் இதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸ்ப்ரிங் மேட்ரஸ் நம்மக்கிட்ட எப்படி, என்ன சைஸ் வச்சிருக்கீங்க?
ஸ்ப்ரிங் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு குவாலிட்டியில் இருக்குது.
ஓகே
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போனல் ஸ்ப்ரிங் இருக்குது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் இருக்குது.
ஓகே
போனல் ஸ்ப்ரிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தனி இந்த மாதிரி ஸ்ப்ரிங் எல்லாமே கனெக்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுதான் போனல் ஸ்ப்ரிங்.
ஓகே,
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருவோம்.
அஞ்சு வருஷம் வாரண்டி.
அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், வாரண்டி கொடுக்குறோம்.
மெத்தைக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியா? நம்பவே முடியலைங்க.
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்குது.
ஓகே ஓகே, கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபதுன்னு வித்துட்டு இருக்க நீங்க மேனுஃபேக்சரிங்கிறதுனால ரீட்டைல்ல இந்த பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க.
சிங்கிள் கார்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுவா ஸ்டார்ட் ஆகுது. மேனுஃபேக்சரினால ஆமாம் ரீட்டைல் ப்ரைஸில் கொடுத்துருவோம். இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லோவும் டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம்.
சூப்பர். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்ததா இதுல வந்து ஃபுல்லா ஃபோம் ஃபில் பண்ணுவீங்களா ரெக்ரானா இப்படி?
இல்லை இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியலாக காமிக்கிறது உங்களுக்கு ஸ்ப்ரிங்கு பேஸ் இருக்கும் உங்களுக்கு.
ஆ
இதுக்கு மேலே ஃபேப்ரிக்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ண மெத்த நம்ம ரெடி பண்ணி காமிக்கலாம்.
ஓகே ஃபினிஷ் பண்ணி ஓகே ஓகே அதுவும் நம்ம பார்ப்போம்.
ஓகேங்களா? ஆமாம். இது பார்த்தீங்கன்னா போனஸ் ஸ்ப்ரிங்கு.
ஆனால் அஞ்சு வருஷம் வேரண்டி.
ஆமாம், இது ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி. இது இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங்கு.
இது பாக்கெட் ஸ்ப்ரிங்களா?
இது வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங். ஆமாம், இது வாங்க அங்கே எடுத்துக்கலாம்.
ஓகே
அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங். இது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இண்டிவிஜுவல் ஸ்ப்ரிங்காக பாக்கெட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பக்கத்தில் குதிச்சாலும் ஆமாம் தனித்தனி ஸ்ப்ரிங்காக அவங்க பேக் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஓகே ஸோ ஒவ்வொரு பாக்ஸ் பாக்ஸா. ஓகே, ஒவ்வொரு லேயர் லேயரா. ஆ ஓகே.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் வாரண்டி கொடுக்கணும் நாங்கள்.
என்ன சார் இவ்வளோ வச்சிருக்கீங்க? இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாக பாக்கெட்.
ஆமாம், எல்லாமே ஒன்லி ரா மெட்டீரியல் மட்டும் தான் வச்சிருப்போம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் மேட்ரஸ்.
Okay, super super. அப்போ இது வந்து கலர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தவங்க இந்த கலரே ஓகே, இல்லை எனக்கு வந்து ரெட் வேணும், க்ரீன் வேணும், ப்ளூ வேணும்.
இது வந்து உள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க ரா மெட்டீரியல் தான்.
ஓகே
கலர்ஸ் வந்து ஃபினிஷிங் பண்ணும்போது அது வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷ் என்ன கலர் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, என்ன கலர் கேட்டாலும் நீங்கள் கொடுத்துருவீங்க. இல்லை ஃபேப்ரிக் வந்து எனக்கு இந்த டிசைனில் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் ஓகே, அதுவும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ அதுவும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ சூப்பர். அப்போ வந்துட்டு ஒரு மணி நேரத்தில் கஸ்டமைஸ் பண்ணி ஒரு மேட்ரஸ் ஒரு பெட்டை வாங்கிட்டு போயிடலான்றீங்க.
ஆ ரெடி பண்ணி வாங்கிட்டே போயிடலாம்.
இந்த மாதிரி ஆப்ஷன் தமிழ்நாட்டிலே எங்கேயுமே இல்லைங்க, வேற level.
இதுக்கெல்லாம் ஆ Okay கன்ஃபார்ம் இல்லை.
One hour confirm தானா இல்லை வந்துட்டு லேட் ஆயிடும்?
ஒரு ஒன் ஹவரில் நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்டாக்லாம் ரெடியாக இருக்கும். நீங்கள் கேட்கறது கஸ்டமைஸ் சைஸ் எல்லா ஸ்டாக் ரெடியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் கண்ணு முன்னாடி ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே ஓகே, இல்லை கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அலைய கூட தேவையில்ல, வீட்டுக்கே கஸ்டமைஸ் பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், வீட்டுக்கே வந்துடுவாங்க. மேட்ரஸ் வந்து வீட்டுக்கே வந்துடுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் ஏழு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஏழு வருஷம். ஓகே, அது வந்து அஞ்சு வருஷம்.
அது வந்து ஃபைவ் இயர்ஸ், இது வந்து seven years.
Box spring seven years. Super super,
Pocket spring seven years வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் எட்டாயிரத்தி ஐநூறுவாலும் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
வேற லெவலுங்க, சூப்பர். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதோட ஃபினிஷ்டு அவுட்லெட், ஃபினிஷ்டு குட் இப்படிதாங்க இருக்கும். சூப்பராக இருக்கு, வேற லெவல்.
ஆமாம், ஃபினிஷிங் மாடல் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்ப்ரிங் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷ் ஆகி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு திக்னஸில் இருக்குது. இந்த ஆமாம் திக்னஸ் மட்டும் பத்து இன்ச்சு வந்து உங்களுக்கு உங்களுக்கு இது மாதிரி நம்ம பிராண்டிங்கோட எல்லாமே பண்ணி வாரண்டி கார்டெலாம் உள்ளே இன்சர்ட் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி தான் மேட்ரஸ் வரும்.
பத்து இன்ச்சு திக்னஸ், திக்னஸ் மட்டுமே. சூப்பர். ஓகே
வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பேக்கிங் பண்ணி பக்காவாக வரும் உங்களுக்கு எல்லாமே.
ஓகே, ஃபுல்லாக அந்த வேரண்டி கார்டை வந்து நம்ம பத்திரமா வச்சுக்கணுங்களா?
ஆமாம், வாரண்டி வச்சு நீங்கள் வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம்.
வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் ஆ ஏழு வருஷம்னா ஏழு வருஷம் கிளைம் பண்ணிக்கலாம்.
அஞ்சு வருஷத்துக்கு வந்து அஞ்சு வருஷத்துக்கு கிளைம் பண்ணிக்கலாம், ஏழு வருஷத்துக்கு கிளைம். ஓகே, இப்போ வேரண்டி அப்படின்னா என்ன போனால் நீங்கள் மாற்றி கொடுப்பீங்க சார்?
டென் இயர்ஸ் இருக்குது. வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபேப்ரிக்லாம் வாரண்டி கிடையாதுங்க. இப்போ இந்த மெத்த ஒரு வேளை ஒரு இடத்துல மட்டும் குழி விழுந்துருச்சு, ஒரு இடம் மட்டும் அமுங்கிருச்சு அப்படின்னா அந்த வாரண்டி கிளைம் பண்ணி நீங்கள் ஆமாம் இப்போ இப்படி இருக்கும் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மட்டும் குழி விழுந்து ஒரு இடத்துல படுத்து படுத்து மட்டும் அந்த இடம் மட்டும் குழி ஆகும்போது பார்த்தீங்கன்னா அது மட்டும் நீங்கள் வாரண்டியில் கிளைம் பண்ணிக்கலாம்.
ஓகே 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 ஓகே, ஓ டம்முன்னு அப்படியே புஷ்ஷுன்னு ஆகி போச்சு அப்படின்னா ஆ அந்த மாதிரி. ம் ஓகே ஓகே. அதுக்குன்னு நம்ம ஏதாவது வந்து காய்கறி இதில் வச்சு கட் பண்ணிட்டு கத்தி வச்சு கிழிச்சிட்டுலாம் கேட்டா அப்படின்னா ஃபேப்ரிக் வாரண்டி கிடையாது.
கத்தியை வச்சு கிழிச்சு ஃபேப்ரிக் மட்டும் வாரண்டி கிடையாது. மற்ற ஃபிசிக்கல் டேமேஜுக்கு எதுக்குமே வாரண்டி கிளைம் ஆகாது.
ஓகே, ஸோ அந்த மெத்தையோட குவாலிட்டி ஏதாவது மிஸ் ஆச்சு அப்படின்னா நாங்கள் வாரண்டி தரோன்றீங்க.
ஓகேங்களா? ஆமாம், மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ல ஏதாச்சும் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக வாரண்டி கிளைம் ஆகி பண்ணி கொடுக்கலாம்.
மேனுஃபேக்சரிங் சூப்பர். இது ஃபுல்லாகவே வந்து நம்மளுடைய பிராண்டிங்கோடய வந்து இப்போ யாராவது சப்போஸ் ஒரு ஹோல்சேல் கஸ்டமர் வந்து எடுக்கிறாங்க, எங்களுக்கு வந்து எங்க பிராண்டிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாம், நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ம் ஆ பண்ணி கொடுக்கலாம், தாராளமாக பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம், என்ன பிராண்டிங் ஆ அவங்க வாரண்டி கார்டு கூட போட்டு கூட பண்ணி கொடுக்கலாம்.
இதே மாதிரி அவங்க வேரண்டி கார்டை போட்டு கூட பண்ணி கொடுத்துருவீங்க. Okay, super. So நீங்கள் வந்து உங்களுடைய நேமில், உங்கள் கம்பெனி நேமில் ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு நீங்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக OrthoBliss மேட்ரஸை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணலாம், கண்டிப்பாக வரலாம். ஏன்னா இந்த மாதிரி உங்களுடைய பிராண்டிங் பண்ணி கொடுக்குறதுக்கு இங்கே ஆள் கிடையாது, பட் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க வீடியோ பார்க்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாருமே.
சார், நம்ம ஆர்த்தோ பிளிஸ்ல நிறைய ஸ்பெஷல் வெரைட்டி வச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதெல்லாம் காமிங்க.
ஆமாம், நிறைய வருது. அடுத்து நம்ம என்ன பா பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா OrthoBliss பேருக்கு தகுந்த மாதிரி ஆர்த்தோபெடிக் மாடல் பார்க்க போகிறோம்.
ஓகே. ஓ, அப்படிங்களா?
ஆமாம், ஆர்த்தோபெடிக் மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயின், இந்த ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருக்கவங்களுக்குலாம் நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்த்தோபெடிக் ரீபாண்டுன்னு சொல்லுவாங்க. இதான் ஆர்த்தோபெடிக் ஃபோம். ஓகேங்களா? இது நாலு இன்ச்சு, இதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு போட்டு ஃபினிஷிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு இன்ச் திக்னஸில் வரும்.
ஓகே.
இதில் படுத்தீங்கன்னா இந்த பேக் பெயின் இஷ்யூஸ் இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்லா சால்வ் ஆகும், கொஞ்சம் ரிலீஃப் ஆயிரும் உங்களுக்கு.
ஓ, சூப்பர்.
அந்த மாதிரி இருக்கும்.
பரவாயில்ல, உட்கார்ந்து இருக்கும் போதே நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குது.
ஆ, நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்கும்.
பத்து வருஷம் வாரண்டியா?
பத்து வருஷம் வாரண்டி.
என்னங்க சொல்றீங்க, நம்பவே முடியல.
ஆமாம் ஆமாம், இது பத்து வருஷத்துக்குள்ள குழி உழுகாது.
டாக்டர் கூட ஆர்த்தோ பேஷண்ட்டுக்கு பத்து வருஷம் வாரண்டி கொடுக்க மாட்டாங்க.
இல்லை, நம்ம வாரண்டி கொடுக்குறோம். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வாரண்டி ஐட்டம் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே
எல்லாமே குவாலிட்டியாக தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. ஆ,
அதனால தான் இந்த வாரண்டி கொடுக்க முடியுது. எல்லாமே பிராண்டட் ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸிங்ல கொடுக்குறீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கார்டு பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டுவெல் தௌசண்ட்லேருந்து.
Okay, single cot.
ஆமாம், இன்க்ளூடிங் டெலிவரியோட சேர்த்து pillow, bed spread எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வீட்டுக்கு டெலிவரி கொடுத்துருவோம்.
Okay, single காட்டுக்கு சிங்கிள் பில்லோ, டபுள் காட்டுக்கு double pillow.
double கார்டுக்கு டபுள் பில்லோ. ஆமாம், இந்த மாதிரி கொடுத்துருவோம்.
Okay, super.
அடுத்து வாங்க, நான் வேறு மாடல் பார்க்கலாம்.
Okay
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோம் மாடல் தான் பார்க்க போகிறோம். ஃபோம்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துல அமுங்குற ஃபோம்லாம் கிடையாது.
okay
இதுக்கு வந்து டென் இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராண்டோடய பார்க்கலாம். இங்கே பாருங்க, பெரிய பிராண்டு ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம்.
okay okay. ஃபுல்லாக பிராண்டு தான்.
டியூரோஃப்ளெக்ஸோட அந்த மாதிரி பெரிய பிராண்டு தான் யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கார்டே பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே ஓகே.
டென் இயர்ஸ்க்கு ஒன்றுமே ஆகாது, அது பாட்டில் இருக்கும். நீங்கள்
இப்போ வெளி மார்க்கெட்டில் இதே ஒரு ஃபோம் மேட்ரஸ் வாங்குறாங்க, ஒரு சிங்கிள் காட்னா என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்க?
இதே நீங்கள் ஃபோம் மேட்டர்ஸ்லாம் வாங்கினா ஒரு உங்களுக்கு fifteen thousand to.
Fifteen thousand. Okay.
ஆமாம், ஏன்னா அது பார்த்தீங்கன்னா வாரண்டி எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ஆ,
இது டென் இயர்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
குழியே உழுவாது உங்களுக்கு, என்ன ஆனாலும் சரி.
ஆ, கேரண்டியாக சொல்கிறீங்க, என்ன வேணாலும் ஆகுங்க,
ஏன்னா கேரண்டியாக வரும். இந்த டென் இயர்ஸ் கேரண்டியாக கொடுக்கலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கு டென் இயர்ஸ் கேரண்டியாக கொடுக்குறேன் நான்.
நீங்கள் என்ன பண்ணாலும் என்ன ஆகுமோ ஆகாதே நம்ம மெத்த அப்படின்றீங்க.
ஆமாம், ஒன்றுமே ஆகாது.
Right.
ஆமாம், இந்த பிராண்டுக்கு மட்டும் நல்லா வாரண்டி கொடுக்கணும்.
Okay okay okay.
ஆமாம், ஓகேங்களா?
So so இப்போ மார்க்கெட் ப்ரைஸிங்கை கம்பேரிசன் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாமே ஒரு ஃபைவ் தௌசண்ட் கம்மியாக தான் கொடுக்குறீங்க ரீட்டைலுக்கே.
ஆமாம், இப்போ மார்க்கெட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிராண்டு, பிராண்ட்லேருந்து ஒரு டீலரு, டீலர்லேருந்து சப் டீலரு, அதுக்கப்புறம் தான் மா உங்களுக்கு ஒரு கடைக்கே ஷாப்புக்கே வரும்.
ஆ, ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay
நம்ம அப்படி கிடையாது. நம்ம ஸ்ட்ரைட்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணால் ஸ்ட்ரைட்டாக நம்ம கஸ்டமர் கொடுக்கறனால உங்களுக்கு எந்த கை மீடியேட்டர் நடுப்புற இல்லாமல், ஆமாம், Mediator எதுவும் இல்லாதனால உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க முடியுது, பெஸ்ட் குவாலிட்டிலையும் கொடுக்க முடியுது.
okay. One to one supply. Okay. எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ்.
எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால வேறு எதுவும் இல்லை.
ஓகே. நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஒரு ஐட்டமாக வாங்கி வாங்கி மாதம் மாதம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் மாத்துறதுக்கு பதிலாக நீங்கள் பாட்டுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாயில இருந்தே சூப்பரான மெத்த எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வாங்கி போட்டிங்கன்னா அஞ்சு வருஷம் அது பாட்டுக்கு இருக்கும், நாங்கள் கேரண்டி தரோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
பாத்துக்கங்க சார். இதெல்லாம் என்ன ரோல் சார்? ஃபுல்லாக ரோலாக வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ். இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்க மாடல் இதுதான் உங்களுக்கு லேட்டெக்ஸ்.
லேட்டெக்ஸ். ஆ, ஓகே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துலேருந்து இம்போர்ட் பண்ணுறது.
ஓகே. லேட்டெக்ஸ்னால் ஃபஸ்ட்டு என்னென்ன புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுங்க.
லோக்கல் ஐட்டமில் லேட்டெக்ஸ்னா இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரப்பர் மில்க்.
ஆ, ஓகே
ஓகேங்களா? ரப்பர் மில்க்லேருந்து அப்படியே எடுத்து ஒரு மோல்டாக இது பண்ணி உங்களுக்கு ஒரு சீட்டாக ரெடி பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ம்.
அதான் லேட்டெக்ஸ்.
ஓகே.
எல்லாமே தாய்லாந்து குவாலிட்டி தான் உங்களுக்கு, வேறு எந்த குவாலிட்டி யூஸ் பண்ணுறதுல.
ம்.
இதுக்கு டென் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம் நம்ம.
சூப்பர். டென் இயர்ஸ் வாரண்டியோட.
ஆமாம்
இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ ரப்பர் அப்படின்றதுனால அதோட ஃபோமை யூஸ் பண்ணி லேட்டெக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்.
அது எப்படி ஹீட் அப்சர்ப்ஷன் அதிகமாக இருக்குமா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இல்லை இல்லை இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபோம் யூஸ் பண்ணீங்கன்னா ஃபோம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும்.
மக்கள் கேட்பாங்க பொதுவாக ரப்பர்னாலே ஹீட்டுன்னு. ஆ, ஆமாம்,
இப்போ இந்த லேட்டெக்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த லேட்டெக்ஸ் நேச்சுரல்ஸ்.
நேச்சுரல். ஓ, சூப்பருங்க.
அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணாது. ஹீட் ப்ரொடியூஸும் பண்ணாது, அப்சர்வ் பண்ணாது.
ஓகே. ம்.
இப்போ ரூம் டெம்பரேச்சர் என்னவோ சேம் அதே உங்களுக்கு மெயின்டைன் பண்ணி கொடுக்கும்.
ஓகே. ம். ஓகே. அப்போ டேரெக்டாக ரப்பர் மரத்தோட மில்க்ல இருந்து மோல்டு பண்ணி எடுக்கிறாங்க.
ஆமாம், ரப்பர் மில்க்லேருந்து மோல்ட் பண்ணி அப்படியே இறக்குறது அந்த லேட்டக்ஸ் சீட் எல்லாமே. எல்லாமே தாய்லாந்தில் மட்டும் தான் இருக்கும். நிறைய கண்ட்ரிஸ் இருக்குது மார்க்கெட்டில்.
ஓகே.
கேரளா இருக்குது, ஸ்ரீலங்கான்ஸ் இருக்குது. நம்ம தாய்லாந்து மட்டும் தான் ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, பெஸ்ட் குவாலிட்டியா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க லேட்டெக்ஸ்லயுமே.
ஆமாம், பெஸ்ட் குவாலிட்டியாக பல்காக பர்ச்சேஸ் பண்ணி நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே.
ஓகே, சூப்பர் சூப்பர். சரி, இது வந்துட்டு நம்மகிட்ட இதுவும் தனி ஸ்பெஷல் ஐட்டமா வச்சிருக்கீங்களா?
இதுவும் தனி ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கோம். ஒவ்வொரு காம்பினேஷன்ஸ் வச்சிருக்கோம். ஓகேங்களா?
Okay.
Pocket spring with latex எல்லாமே இருக்குது.
ஓ சூப்பர்.
வாங்க ஒன் பை ஒன்.
அதே மாதிரியே பாக்ஸ் ஸ்ப்ரிங் எல்லாமே இருக்கு.
ஆமாம், எல்லாமே ஒன் பை ஒன்னாக இருக்குது, பார்த்துடலாம்.
போய் பார்த்துருவோமா? ஸோ இது லேட்டெக்ஸ் பெட்டுங்களா? Latex mattress.
ஆமாம், இது வந்து Latex bed. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன காம்பினேஷன் போட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம்.
Okay. ம்
அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ் போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
இதுலலாம் படுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு லக்ஸுரி ஃபீல் கிடைக்கும். இந்த பா இந்த seven star hotel, five star hotel use பண்ணுற மாரி உங்களுக்கு லக்ஸுரி ஃபீலாக இருக்கும்.
செம்மையா இருக்கு. okay. ஆ ஓகே.
இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு லேட்டக்ஸ் பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்தோம். பெட் வாங்குற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா.
ஃபீலோட உங்களுக்கு குவாலிட்டியும் கிடைக்குங்க. செம்மையா இருக்கு,
ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு டென் செவன் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ் பில்லோ. இங்கே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஜல்லி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஜல்லி மாதிரி ரப்பர் தான் இருக்கும் உங்களுக்கு.
சூப்பரா இருக்கு. உண்மையிலே ரப்பர் பந்து மாதிரி தாங்க சூப்பரா இருக்கு.
இது பாருங்க, உங்களுக்கு அப்படியே ரப்பர் தான் அது.
இங்கிட்டு போங்க.
இது பார்த்தீங்கனாலே தெரியும், தொட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி ரெண்டு லேட்டக்ஸ் பில்லோவும் கொடுத்துருவோம். இதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ பார்த்தீங்கன்னா thousand five hundred two thousand வரைக்கும் போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் அது பாட்டுக்கு இருக்குமாங்க?
இதெல்லாம் குறைஞ்சது ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வாரண்டி வரும் உங்களுக்கு. அப்படியே இருக்கு உங்களுக்கு. இது உங்களுக்கு அமுங்கிராது.
பில்லோ கொடுக்குறீங்களா?
இது ரெண்டு பில்லோ பெட் வாங்குற, லேட்டக்ஸ் பெட் வாங்குற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ் பில்லோ ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே, ஃப்ரீயா கொடுக்குறீங்க. இதுக்கு வேரண்டி எதுவும் கொடுக்குறீங்களா?
ஆமாம், இதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுப்போம் உங்களுக்கு.
தலானிக்கு வேரண்டி கொடுக்குற ஒரே இதான் இதாங்க. வேற லெவல் போங்க.
ஆமாம்,
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
இது உங்களுக்கு ரா மெட்டீரியலாக காமிச்சிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஜிப்பர் கவர் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே, ஃபுல்லாக இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது, அதுவும் மோல்டிங் தானே?
ஜிப்பர் கவர், ஆமாம், பேக் பண்ணி தான் கொடுப்போம்.
இல்லை வேற ஸ்பெசிஃபிக்காக வச்சிருக்கீங்களா?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மசாஜ் பில்லோ. இந்த மசாஜ் அக்குபஞ்சர் டைப்ல இருக்குது பார்த்தீங்கன்னா இது மசாஜ் பில்லோன்னு சொல்லுவாங்க.
மசாஜ். ஓகே,
இது சும்மா உங்களுக்கு வைக்கிறனால உங்களுக்கு இந்த மசாஜ் ஃபீல் மாதிரி லைட்டாக கிடைக்கும்.
நம்ம கழுத்துல ஏதாவது கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இது உங்களுக்கு டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா லைஃப் வரும் உங்களுக்கு. இதெல்லாம்
ஸோ உங்களுக்கு வந்து கழுத்து ரொம்ப வலியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த அக்குபஞ்சர் ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் படுத்துக்கலாம். இல்லைப்பா வேணாம் அப்படின்னா திருப்பி போட்டு இப்படி படுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே, வேற லெவல்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு, கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
என்ன ப்ரைஸிங் இதெல்லாம்? முப்பதாயிரம் ரூபாய்க்கு.
ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ.
மார்க்கெட்டில் இதோட ப்ரைஸ் எவ்வளோ வரும்?
இதெல்லாம் அப்படியே டபுளாக வரும் உங்களுக்கு.
டபுளா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வந்துடும்.
நீங்கள் இப்போ மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபா அந்த ரேஞ்ச் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, ஒரு ஃபைவ் star ஹோட்டலில் ஒரு seven star ஹோட்டலில் என்ன யூஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக பட்ஜெட் ஓரியன்டாக உங்களோட வீட்டில் நீங்கள் போட்டு அதுவும் குவாலிட்டியோட நீங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து மேட்ரஸ் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, இதுவும் லேட்டெக்ஸ் அதே தானே?
ஆ, அடுத்து அந்த லேட்டெக்ஸ் மாடல் அடுத்து பார்ப்பாங்க. இது வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் மேட்ரஸ். இது வந்து குஷனிங் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, நல்லா ஜம்பிங் இது மாதிரி சூப்பராக இருக்கும்.
அடுத்து ஆமாம், நல்லா ஜம்பிங்காக இருக்கும். இந்த குழந்தைங்கள ஏறி விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே,
அதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெடிக் மாடல். இந்த பேக் பெயின் இருக்குது, இது கொஞ்சம் வயசானவங்க அந்த மாரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்த்தோபெடிக் மாடல் காம்பினேஷன்ஸ் வச்சிருக்கோம்.
ஆமாம், வயசானவங்க
கீழே வந்து நாலு இன்ச்சு ஆர்த்தோ, ஆமாம், ஸ்மூத் அண்ட் ஷார்ட்டாக இருக்கும்.
நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த பேக் பெயின் இருக்கவங்களுக்கு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் இருக்காது.
இது மொத்தம் எட்டு இன்ச்சுங்களா?
ஆமாம், மொத்தம் எட்டு இன்ச்சு திக்னஸ்ல வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கும் கிங் சைஸ் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே, எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
ஆமாம், மூணு எடுத்துக்கிட்டா ஒரே ரேட்டு தான்.
சூப்பர், மூணுமே ஒரே ரேட்டு தான்.
மூணு ஒரே ரேட்டு தான்.
ஓகே, இப்போ அந்த ஆர்ட்டை வாங்கி நார்மல் பர்சன்ஸ் கூட போட்டு படுக்கலாம்.
மார்க்கெட்டில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். ஆ, நார்மல் எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்குது உங்களுக்கு.
ஓகே, அவங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலாக இருக்கும், மற்றவங்களும் யூஸ் பண்ணுறத வாங்கிக்கலாம்.
ஆமாம், ஆர்த்தோ வந்து ஆமாம் மற்றவங்க நார்மலாக யூஸ் பண்ணலாம். எந்த உங்களுக்கு ப்ராப்ளமும் வராது இந்த பெட் யூஸ் பண்ணுறதுனால.
அதுக்கும் ரெண்டு தலானி அதே மாதிரி ப்ரெஷர் பாயிண்ட்ஸோட.
ஆமாம், இப்போ மேட்ரக்ஸ் வாங்கினா இப்போ சிங்கிள் கார்டு வாங்கினா சிங்கிள் பில்லோ லேட்டக்ஸ் பில்லோவும், இதே டபுள் கார்ட்டு குயினுக்கு இங்கே எல்லாரும் வாங்கும்போது டபுள் லேட்டக்ஸ் பில்லோ உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். செம்மங்க. இந்த அதே தானா?
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோம் மாடல், அது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உங்கள் குஷனிங் வைஸ் சூப்பராக இருக்கும்.
ஓகே,
இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இந்த பேக் பெயின் இருக்கனால.
ஆர்த்தோ பர்சன்ஸ்க்காக.
எனக்கு மீடியமாக வேணும், எனக்கு ஸ்ப்ரிங்கு வேண்டாம் ஆர்த்தவும் வேண்டாம், எனக்கு medium level cushioning, normal bed cushioning wise மீடியமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோம் போட்டுக்கலாம்.
ஆ, நார்மலாக பெட்டு மாதிரி வேணும் அப்படின்றவங்க.
இந்த டியூரோஃப்ளெக்ஸோட ஃபோம் போட்டு இதை ஆறு இன்ச்சு மாடல் போட்டிருக்காங்க.
டியூரோஃப்ளெக்ஸ்.
இதெல்லாம் ஆறு இன்ச்சு மாடல் பார்த்தீங்கன்னா குயின் சைஸே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கும், கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே, கிங் சைஸ்னா மூணு பேர் படுத்துக்கலாம்.
ஆமாம், மூணு பேர் படுத்துக்கலாம் உங்களுக்கு, ரெண்டு பேர் படுத்துக்கலாம்.
குயின் சைஸ்னா ரெண்டு பேர். இப்போ குயின் சைஸுக்கு வந்து ரெண்டு பில்லோ கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாம், இல்லை கிங் சைஸ்க்கு ரெண்டு பில்லோ தான், ரெண்டு பில்லோ தான்.
கிங் சைஸுக்கு வந்து மூணு பில்லோ லேட்டெக்ஸ் பில்லோ கொடுக்குறீங்க. ரெண்டு பில்லோ தான்.
பெட்டுன்னு எடுத்தால் maximum ரெண்டு பேர் தான் படுக்க முடியும் உங்களுக்கு.
Okay okay okay
என்ன பில்லோ வேணால் எக்ஸ்ட்ரா பை பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு.
okay extra buy பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
இப்போ வந்து லேட்டெக்ஸ் பில்லோ மட்டும் வேணுன்றவங்க வந்து ஆன்லைனில் பை பண்ணிக்கலாமா?
ஆ வேணா ஆன் பண்ணலாம். ஒரு ஒரு பில்லோ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
Thousand five hundred.
ஆமாம், ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும் உங்களுக்கு.
ஓகே, பில்லோ மட்டும் தனியாக வாங்கினா கொரியர் சார்ஜ், மொத்தமாக பெட்டோட வாங்கினா ஃப்ரீ, ஆல் ஓவர் ஃப்ரீ.
அது மட்டும். ஆ பில்லோ மட்டும் தனியாக வாங்கினா, பெட்டோட வாங்கினா உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம், all over India free delivery கொடுத்துருவோம். ம் ஓகே.
இது என்ன சார் ஃபுல் லேட்டெக்ஸ் மாதிரி இருக்கே பார்க்குறதுக்கு?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒரே பார் ஆறு இன்ச் லேட்டெக்ஸ். இங்கே பாருங்க, ஆறு இன்ச் ஒரே லேட்டெக்ஸ்.
ஒரே லேட்டெக்ஸ், ஒரே மோல்டிங் தான்.
ஆமாம், ஒரே லேட்டெக்ஸ், ஒரே பார், ஒரே மோல்டிங் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு குஷனிங்காக இருக்கும்.
நல்லா ஜம்பிங் பெட்டோட சூப்பராக இருக்கு.
சுத்தமாக ஹீட்டிங் ஹீட்டிங் இஷ்யூஸே இருக்காது உங்களுக்கு.
ஓகே,
இதில் படுக்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக பேக் பெயின் எதுவும் வராது. உங்களுக்கு இருக்கலே டாப் மாடலு லக்ஸூரியாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாடல்.
செமையா இருக்குங்க, செம்ம லக்ஸூரியா இருக்கு. ஃபைவ் star ஹோட்டல்ல இருக்க அதே ஒரு ஃபீல் நம்ம அங்கே போயிட்டு.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு எல்லாம் இருக்கலே உங்களுக்கு டாப்பு குஷனிங் வைஸ் சூப்பராக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கும், கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் all over India free delivery, ரெண்டு பில்லோ, bed spread எல்லாமே இன்க்ளூடிங் பண்ணி கொடுத்துரும்.
Okay, with okay okay super. இது என்ன மேட்ரஸ் சார்?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் கிடையாதுங்க, இது ரெண்டு இன்ச்சு லேட்டெக்ஸ் டாப்பர்.
ஓ, டாப்பர்.
ஆ டாப்பர்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெட் இருக்குது, ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், இல்லை ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரி லேட்டெக்ஸில் நீங்கள் ரெண்டு இன்ச்சு டாப்பர் மட்டும் வாங்கி பழைய பெட்டோட இந்த மாதிரி நீங்கள் எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருவோம்.
ஓகே, அப்படியே நம்ம அட்டாச் பண்ணிக்கலாமா? ஓ சூப்பர்.
நாலு பக்கம் எலாஸ்டிக் கொடுத்துருவோம். இந்த மாதிரி நீங்கள் பழைய எக்ஸிஸ்டிங் பெட்டில் மாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஸ்டிப்பாக இருக்கும், உங்களுக்கு ஸ்டிப்பாகி வராது.
ஓகே,
நீங்கள் எந்திரிக்கும் போது புது பெட்டு மாதிரி உங்களுக்கு சூப்பராயிரும்.
புது பெட்டு மாதிரி சூப்பராக, அதுவும் வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இதே மாதிரி யூஸ் ஆயிரும்.
செம்ம. இது அப்படியே மாட்டி காமிச்சிருங்க.
ஆ மாட்டி காமிச்சிடலாம் வாங்க.
ஓகே, இது இப்போ எப்படி மாட்டுறதுன்னு அப்படியே டெமோ பண்ணி
ஏன் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போதான் உங்களுக்கு பழைய பெட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மேலே ரெண்டு இன்ச்சு லேட்டெக்ஸ் டாப்பர் போட்டு இந்த பக்கம் நாலு பக்கம் எலாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே நீங்கள் எடுத்து பழைய பெட்டில், ஆமாம் அவ்வளோதான், நாலு பக்கம் இப்படி மாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஸ்டிப்பாக இருக்கும், உங்களுக்கு புது பெட்டு மாதிரி மாறிடும் உங்களுக்கு.
ஈஸியாக மாட்டி நானே மாட்டி அது பாட்டு நிற்கிதுன்னா பரவாயில்லையே, உருவிட்டு வராது,
ஆமாம், இதெல்லாம் லேட்டெக்ஸ் டா ஆஹா உருவிட்டு வராது உங்களுக்கு, ஸ்டிப்பாக அடிக்கும் அப்படியே உங்களுக்கு புது பெட்டாகவே வந்துடும் உங்களுக்கு.
அது பாட்டுக்கு இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் ரெண்டு இன்ச்சு லேட்டெக்ஸ் டாப்பர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கார்டு சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கும், டபுள் கார்டு சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கும், குயின் சைஸ் பதிமூணாயிரம் ரூபா, கிங் சைஸ் பதினஞ்சாயிரம் ரூபா வித்து ஒரு லேட்டெக்ஸ் பில்லோட ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம்.
செம்ம ப்ரோ. நான் உண்மையிலேயே நம்ம மாட்டி. ஓகே, லேட்டெக்ஸ் பில்லோ கூட.
ஆமாம், லேட்டெக்ஸ் வாங்க எல்லாத்துக்குமே ஒரு லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துருவோம்.
ஓகே, நம்ம ஒரு லேட்டெக்ஸ் பெட் வாங்குறத விட ஒரு ஹாஃப் the rate வருதுங்க. இப்போ அதுக்கு முப்பதாயிரம் ரூபா அப்படின்னா இது வந்து ஒரு டுவெல்ல முடிஞ்சிருது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் உங்களுக்கு
ஸோ நீங்கள் எக்ஸிஸ்டிங் பெட்டவே இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பெட்டா இப்போ நியூ ட்ரெண்டுக்கு ப்ரீமியம் குவாலிட்டிக்கு மாற்றிக்கலாம் ஈஸியாக.
ஆமாம் அப்படியே கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குஷனே சூப்பராக இருக்கும், உங்களுக்கு லேட்டெக்ஸோட ஃபீலும் கிடைச்சிடும் உங்களுக்கு ஆஃப் ப்ரைஸில்.
ஓகே, இது கொஞ்ச நாள் போக போக இந்த பெல்ட் எதுவும் இதாயிருமா, இல்லை அதுக்கு ஏதாவது வேரண்டி கொடுக்குறீங்களா?
இல்லை அதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஆமாம், இது எலாஸ்டிக் தான் உங்களுக்கு, அது பாட்டில் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, சப்போஸ் In case ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு வேரண்டி இருக்கா?
இதுக்கு ten years warranty. ஆ அது ஏதாச்சும் ஆச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் ஸ்விட்ச் பண்ணி கொடுத்துடலாம், ப்ராப்ளம் இல்லை உங்களுக்கு.
Okay, super. So உங்களுக்கு அந்த பயமும் வேணாம், பெல்ட் எப்படிப்பா கொஞ்ச நாள்ல போயிருச்சுன்னா அப்படின்னு அந்த பயமும் வேணாம், அதுக்கும் வேரண்டி கொடுத்துறாங்க. ஓகேவா?
ஆமாம், ஓகே.
இதை மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இது என்ன ஐட்டம்? இதை நீங்க காமிக்கவே இல்லை.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ரீபாண்ட் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் ரீபாண்ட், லேட்டெக்ஸே ரீசைக்கிள் பண்ணி ரீபாண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஓகே. ஓ சரி சரி.
இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் தாய்லாந்து தான் வருது. இதுக்கும் டென் இயர்ஸ் வாரண்டி தான் கொடுத்துருக்கு நம்ம. இது ஃபுல்லி லேட்டெக்ஸ் வாங்கினா பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அதிகமாக வரும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டாக ஆல்டர்னேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக.
ஓகே, அதுக்கு பதிலாக லேட்டெக்ஸ் ரீபாண்ட். இது எப்படி லேட்டெக்ஸ் குவாலிட்டிக்கு இருக்குமா?
இது டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்கணும் நாங்கள்.
அதுல இருந்து வர்றது தானே இதுன்றீங்களா?
ஆமாம், லேட்டெக்ஸ்லேருந்து ரீசைக்கிள் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி பாரா ரெடி பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் தவிர மற்றபடி குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாகவே இருக்கும் உங்களுக்கு.
எல்லாம் ஒண்ணுதானே? அப்ப அந்த லேட்டெக்ஸை வந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பத்து இயர் வேரண்டி முடிஞ்ச பிறகு நம்ம திரும்ப கூட ரீசேல் பண்ணிடலாம் போலயே.
ஆ ரீசைக்கிள் பண்ணலாம் உங்களுக்கு.
ஓ சூப்பர்.
ஆமாம்,
அப்போ உங்ககிட்டே கொடுத்தா நீங்க இந்த மாதிரி ரீபானை மாத்தி மறுபடியும் உங்களுக்கு மெத்தையா கொடுத்துருவீங்களா?
அது உங்களுக்கு அந்த குவாலிட்டியை பொறுத்து நாங்கள் எடுத்துக்கலாம் ரிட்டன்.
ஓ செம்மங்க, வேற லெவல் போங்க. வித்தியாசமா இருக்குங்க. நம்ம வந்து பேப்பர் ரீசைக்கிள் தான் பார்த்துருப்போம், லேட்டெக்ஸ் ரீசைக்கிள்.
லேட்டெக்ஸ்னா தாய்லாந்துலேருந்து வரனால பார்த்தீங்கன்னா ரேட் ஜாஸ்தினால உங்களுக்கு அதை ரீசைக்கிள் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி பார் ரெடி பண்ணி உங்களுக்கு லேட்டெக்ஸ் ரீபாண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஸோ நீங்க லேட்டெக்ஸ். ஓகே ஓகே ஓகே. இதே நம்ம வந்து பெட்டுக்கு எல்லாமே சிங்கிள் குயின் சைஸ் எல்லாத்துக்கும் எல்லாமே.
ஆமாம், நீங்கள் பெட் ரெடி பண்ணும்போது நீங்கள் சிங்கிள், டபுள், கிங்கு, குயின் எதுனாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே. இதில் ரெடி பண்ண ஐட்டம் எதுவும் இருக்கா?
உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் கம் இதுவாக இருக்கும்.
இதில் ரெடி பண்ண ஐட்டம் எதுவும் இருக்கா? காமிக்கிறீங்களா?
எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கூட எதுவும் ரெடி பண்ணால் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணாதான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஸ்பெஷலாக மேட்ரஸ் ரெடி பண்ணணும்.
ஓகே. பிளேஸ் பண்ணால்
இது வந்து உங்களுக்கு மேனுஃபேக்சரிங்னால ஏதோ ரெடி பண்ணி வச்ச ஐட்டம்லாம் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டோம். நீங்கள் என்ன சைஸ் சொல்கிறீங்க, என்ன ஸ்பெக்கு சொல்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாரி தான் அடுத்து நாங்கள் ரெடியே பண்ணுவோம்.
ஓகே. ஆ
ஆர்டர் எடுத்து தான் மேட்ரஸே ரெடி ஆகும் எல்லாமே.
ஸோ வந்து எல்லாரும் நினைப்பாங்க சும்மா வந்து ஒரு பத்து பீஸை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இவங்க ஏற்கனவே வச்சிருக்கிறத வித்துட்டு இருப்பாங்க உட்காந்து.
ஆ
அதுக்காண்டி அந்த கொஸ்டினும் கேட்டேன், அவங்க ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு டோட்டலாகவே புரிஞ்சிருக்கும் அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படின்றது. ஓகே, இப்போ அந்த ரீபான் ஐட்டம் இருக்கு இல்லையா, அது என்ன ப்ரைஸிங்கில் வரும்?
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கார்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச்.
ம்
உங்களுக்கு இன்ச்சஸை பொறுத்து சேஞ்ச் ஆகும்.
ஓகே. இன்ச்சஸ்.
இப்போ நாலு இன்ச்சுனா ஒரு ப்ரைஸ் வரும், ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு மேலே உங்களுக்கு சைஸ் பொறுத்து உங்களுக்கு டிஃபர் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ்.
ஓகே, இதுவும் ஹாஃப் the amount. அது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வருதுன்னா இது ஒரு பதினெட்டு ரூபா அந்த மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம், அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு.
Okay super. இது வந்து ஹீட்டிங் இஷ்யூலாம் இருக்காது, நல்லா இருக்கும்.
ஹீட்டிங் இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது. ஆமாம், ரூம் டெம்பரேச்சர் என்னவோ ஆமாம் லேட்டெக்ஸ் இருக்க எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்கும் அப்படியே உங்களுக்கு.
லேட்டெக்ஸ் என்னென்ன இருக்கோ அதே மாதிரி எல்லா பெனிஃபிட்டுமே கொடுக்கும். Okay super. இது என்னங்க நான் பெரிய குடோன்னு விட மிஞ்சிருக்கு.
இப்போ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் மேலே போடுற மெத்தைக்கு மேலே போடுற ஃபேப்ரிக்ஸ்.
எவ்வளோ ரோலு, என்ன fabric, full and full fabric.
ஆமாம், எல்லாமே ஃபேப்ரிக்ஸ் தான் உங்களுக்கு வேணுங்கிற கலர். ஆமாம், இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு எயிட் கலர்ஸ் இருக்குது.
Okay
எல்லா கலர்ஸும் நாங்கள் சென்ட் பண்ணி விட்டுருவோம்.
okay ah
நீங்கள் நேரில் வந்து நேர்லேயே பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன கலர்ஸ் உங்களுக்கு சாய்ஸ் பிடிச்சிருக்குதோ அதுக்கு மேலே நாங்கள் ஃபினிஷ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
okay okay. இந்த பண்டில்ஸ் எல்லாமே ஃபேப்ரிக் பண்டில்ஸ் தானா?
இது இதெல்லாம் ஃபேப்ரிக்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீபாண்டு, இதெல்லாம் வந்து சூப்பர் சாஃப்ட்டு.
ஓகே. ஓகே. ஆ
அந்த ரோல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்ஸ் உள்ள போடுற அந்த குல்ட்டிங் ஓட்டுறதுக்காக அந்த ரோல்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்.
ஆ அந்த ஒயிட் கலர் ரோலு.
எல்லாமே ஒன்லி ஸ்டாக் மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கும். மேட்ரஸாக ஒரு நூறு மேட்ரஸாக வச்சிருக்க மாட்டோம், எல்லாம் ஸ்டாக்காக வச்சிருப்போம்.
ஆ ஃபுல்லாக ஸ்டாக்கு. கேட்க கேட்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
கேட்க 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 அடிச்சு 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 ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருப்போம் நம்ம.
ரைட்டு, சூப்பர், செம்ம போங்க. சூப்பராக இருக்கே. நான் ரோல் என்னால சில டிஃப்ரெண்ட்.
எல்லாம் நம்மளே ரெடி பண்ணுறனால டிசைன்ஸ் எல்லாம் நம்மளே ரெடி பண்ணுறனால ஆமாம் நாங்களே ரெடி பண்ணுறோம்.
ஓ டிசைன்ஸும் நீங்களே வா, சூப்பருங்க.
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மேட்ரஸ் லைவாக பார்த்தலாம்.
ஓகே
நீங்கள் என்ன ரெடி பண்ணுறது எல்லாமே நீங்கள் லைவ்ல பார்த்து ஒன் ஹவர் வெயிட் பண்ணீங்கன்னா ரெடி பண்ணி கையோட வாங்கிட்டே போயிடலாம்.
ஓகே. ஆ நம்ம மட்டும் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு நம்மளே பார்த்துட்டு நம்மளே ஆர்டர் பண்ணி நம்மளே வாங்கிட்டு போகிறது அதுவே ஒரு தனி சுகம் தான்.
ஆமாம்,
அதுக்காண்டியே நீங்கள் இங்கே நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த வர முடியாதவங்க ஆல் இந்தியா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. நீங்கள் வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு மெத்தை எடுத்தீங்கன்னா கூட ஃப்ரீ டெலிவரி. ஸோ அதனால நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு வீட்டில் உட்காந்துட்டே கூட மெத்தையை ஆர்டர் போட்டு அழகா வாங்கி படுத்து தூங்கலாம் பார்த்துக்கோங்க.
ஏ டு ஜெட் ப்ரொடக்ஷனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சு, இதோட ரேட் கம்பேரிசன் பண்ணணும் அப்படின்னா வெளியே கம்பேரிசன் பண்ணிட்டு கூட அதுக்கப்புறமா நீங்கள் இங்கே வரலாம். இங்கே வந்துட்டு இங்கே ப்ரொடக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, மேனுஃபேக்சரிங் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி ஆர்டர் பண்ணி அதுக்கப்புறமா உங்கள் மெத்தையை எப்படி தயாரிக்கிறாங்கன்றது நீங்களே பார்த்துட்டு பொறுமையாக உட்காந்து அந்த ஒன் ஹவர்லேயே நீங்கள் அழகாக உங்கள் கையிலே மெத்தையை வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, அதுவும் ஒன் ஹவர்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய சூப்பரான மேட்ரஸ் கண்டிப்பாக OrthoBliss தான். அண்ட் வந்து வியாபாரிகளுக்கு உங்களுடைய பிராண்டிங்கும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஆனால் நம்மளுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்து OrthoBliss mattress video எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்குது, நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகேவா?
ஓகே.
ஸோ எங்கள் சேனலுக்கு என்ன ஆஃபர் பண்ணுறீங்க? அண்ட் அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் சீசன், ஃபெஸ்டிவல் போயிட்டே இருக்கு, என்ன ஆஃபர் பண்ண போறீங்க நீங்கள்?
ஆமாம், நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே, இப்போ நார்மலாக ஒரு கிங் சைஸ் மேட்ரஸ் வாங்கினாலே நைன்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்துடும் உங்களுக்கு நியரஸ்ட்.
ஆ ம் ஓகே. ம் கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்ச்சு டாப்பர், ஆமாம் டாப்பர் இந்த மாதிரி சிங்கிள் காட்டு ஒரு இன்ச்சு டாப்பர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ ஃப்ரீயா? ஆ சரி. ஆ ஓகே. நீங்க வந்து டாப்பரு ஃப்ரீயா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒன் அண்ட் டூ இன்ச்ல கொடுக்குறாங்க. ஃபெஸ்டிவல் ஆஃபர் எப்போ வரைக்கும் கொடுக்குறீங்க? தீபாவளியா பொங்கலா?
இல்லை தீபாவளி வரைக்கும் தான் இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் கேட்கறனால பொங்கல் வரைக்கும் கொடுத்துடலாம். ஓகேங்களா?
ஓகே, பொங்கல் வரைக்கும். அப்ப ஜனவரி மாசம் ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் வச்சுக்கலாமா?
ஆமாம், ஜனவரி, ஆமாம், பொங்கல் முடிகிற வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது.
பொங்கல் முடிகிற வரைக்கும்.
ஆமாம், நீங்கள் யாரானா கேட்டு வாங்கி யூட்டிலைஸ் பண்ணிக்க இந்த ஆஃபரை.
சூப்பர் சூப்பர். அதுவும் வந்து இதுக்கு உங்களுக்கு வேரண்டி கொடுக்குறாங்க.
ஆமாம்
செம்மங்க, சான்ஸ்லெஸ். ஸோ தை மாசத்துக்குலாம் நல்லா இருக்கும். நீங்க பாட்டுக்கு வந்து ஒரு பெட்டை வாங்கிட்டு இதையும் வந்து வாங்கிட்டு நீங்க பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையா இருக்கும், மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. நம்ம channel offer and festival offer up to Pongal. ஓகேவா?
ஆமாம். ஓகே. இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துலேருந்து மேட்ரஸ் ஸ்டார்ட் ஆகி ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் மேட்ரஸ் இருக்குது. நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஆல் டைப் ஆஃப் மேட்ரஸும் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒன் ஹவரில் மேட்ரஸ் ரெடி பண்ணி கொடுத்து நம்ம கூட கிடைக்கிற ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ்லையும் பெஸ்ட் குவாலிட்டிலையும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம எல்லாம் ஆஃப் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் ஃபெஸ்டிவல் சீசன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்ச்சு டாப்பர் ரெண்டு இன்ச்சு டாப்பர் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்குமே.
ஃப்ரீயா?
ஆமாம், எல்லாத்துக்கும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்து ஒரு இன்ச்சு டாப்பர் ரெண்டு இன்ச்சு டாப்பர் ப்ரைஸ் டிஃபன் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
செம.
எல்லாமே பார்த்தீங்கன்னா all over India free delivery கொடுத்துட்ருக்கோம்.
ஆல் ஓவர் இந்தியா பூரா ஃப்ரீ டெலிவரியா?
இந்தியா ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சூப்பருங்க.
நம்ம கூட வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா வாரண்டியோட கொடுத்துருக்கோம். டூ இயர்ஸ் வாரண்டிலேருந்து டென் இயர்ஸ் வாரண்டி வரைக்கும் எல்லாமே வாரண்டி ப்ராடக்ட் தான் எல்லாமே. இந்த மேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மேட்டர்ஸ் மூவாயிரம் ரூபாய்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது, நம்ம கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் போட்டு இதுக்கு டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். ஃப்ரீ டெலிவரி இன்க்ளூடிங் எல்லாமே. இப்போ six inch model twelve thousand start ஆகுது. இதெல்லாம் ஆறு இன்ச்சு மாடல், இதெல்லாம் எட்டு இன்ச்சு மாடல்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு எயிட்டீன் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. எல்லாம் டென் இயர்ஸ் வாரண்டியாக கொடுத்துருவோம். எல்லாமே ஃப்ரீ டெலிவரி இன்க்ளூடிங் பெஸ்ட் ப்ரைஸ்லையும் பெஸ்ட் குவாலிட்டிலையும் கொடுத்துருவோம் நம்ம கம்பெனியில்.
ஆனா இது என்ன மிஷின் ஓடிட்டு இருக்கு? இது என்ன பண்ணிட்டு இருக்கு?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குல்டிங் மிஷின். இது ஃபோமும் ஃபேப்ரிக்கும் வச்சு ஒன்றா ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மிஷின்.
ஓகே
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் லைவாகவே பார்க்கலாம் என்ன பண்ணுது எது பண்ணுதுன்னு.
ஓகே, சூப்பர்,
எல்லாமே ஏ டு ஜெட் இங்கே மேட்ரஸ் தேவையான எல்லாமே இங்கே தான் ரெடி பண்ணி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணுறது எல்லாமே இங்கே தான் பண்ணுவோம்.
செம்ம.
நேரில் வந்து லைவாக பார்த்தே வாங்கிட்டு போயிடலாம்.
ஓகே, இப்போ நம்ம ஃப்ரீயா கொடுக்கறதுக்காண்டி ஒரு ஐட்டம் காமிச்சோம் இல்லையா, அதுதான் இப்போ வந்து ரெடி ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அந்த இது ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆமாம், உங்களுக்கு இதே மாதிரி எல்லா ஃபேப்ரிக்கும் அதெல்லாம் ரெடி ஆகும் உங்களுக்கு.
சூப்பர்.
எல்லா டிசைன்ஸும் அதெல்லாம் போ ஓட்டுவாங்க.
ஓகே,
ஆனால் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாகவே இருக்கும்.
ரெண்டு இன்ச்சு நாலு இன்ச்சு எல்லா இப்போ இதான் பண்ணி கொடுக்குது.
ஆமாம், உங்களுக்கு உள்ள திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு இன்ச்சு ஃபோமு, உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு ஃபோம் எல்லாம் வச்சு உங்களுக்கு குல்ட்டிங் பண்ணுறது எல்லாமே இந்த மிஷின் பண்ணும் உங்களுக்கு.
ஆ ஓகே, வந்தாங்கன்னா இதை வந்து பொறுமையா உட்காந்து பார்த்துட்டு அவங்களே மெத்தையை ரெடி பண்ணி வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ பார்த்துட்டு ஆ அவங்களே ரெடி பண்ணி வாங்கிட்டே போயிடலாம்.
இந்த ஸ்ப்ரே பண்ற ஐட்டம் என்னதுன்னா?
இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்க க்ளூ தான் ஸ்ப்ரே பண்ணுறாங்க. எதுக்குன்னா மேட்ரஸ் உங்களுக்கு டென் இயர்ஸ் லைஃப் வரும்னா உங்களுக்கு நல்லா ஒன்னோட ஒன்றா க்ளூவாக நல்லா பிடிச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா டென் இயர்ஸ் லைஃப் வரும்.
பிடிச்சிருக்கு. ஓகே
அதனால ஹெவி குவாலிட்டியில் க்ளூ ரெடி பண்ணி அது வந்து பேஸ்டிங் ஏரியா, பேஸ்டிங் பண்ணி முடிச்சோடனே அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே
இந்த பக்கம் ஸ்டிச்சிங் முடிச்சோன்னே அப்படியே டிஸ்பேச் ஆயிரும். ஒன் பை ஒன்னா அப்படியே இங்கே வேலை நடக்கும். நீங்கள் லைவ்லாவே பார்க்கலாம் நேரில் வந்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா உங்களுக்கு பேஸ்டிங் என்னென்ன மெட்டீரியல், என்ன திக்னஸ், என்ன சைஸ் எல்லாம் செக் பண்ணி அளந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுவாங்க.
ஓகே எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம், எல்லாம் நீட்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க.
நீங்கள் பாருங்க இப்போ எப்படி பேஸ்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வீடியோ கூட எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த அளவுக்கு ஒரு டீட்டெயில்டு எலாபரேட்டட் வீடியோ, ஒரு மெத்தை எப்படி ரெடி ஆகுது அப்படின்றத அப்படியே தத்ரூபமாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்துக்கோங்க.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்டிச்சிங் பண்ணுற ஆ ஆமாம், இது ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இதுதான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க.
ஸ்டிச்சிங்கு. ஓகே, இது ஸ்டிச்சிங் யூனிட்டுங்களா?
ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவாங்க. உங்களுக்கு மேட்ரஸ் ஃபுல்லாக ஸ்டிச் ஆகும் உங்களுக்கு.
ஆ
இந்த ஸ்டிச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி குவாலிட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு கம்ப்ளைண்ட்லாம் வராது.
ஓகே,
எல்லாம் டென் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம் எல்லா மேட்ரஸும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு.
ஸ்டிச்சஸே ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்க. ஸ்டிச்சஸ் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், ஸ்டிச்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
சைடு எல்லாமே டோட்டல் ஸ்டிச் ஆயிருக்கு.
ஆமாம், அதெல்லாம் உங்களுக்கு எந்த ஆமாம் உங்களுக்கு கார்னர் வைஸ் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி தான் கொடுப்பாங்க உங்களுக்கு.
நாலு சைட்லேயுமே அந்த ஸ்டிச்சஸ் இருக்குங்க. ஆ
அதெல்லாம் நீங்கள் ஸ்டிச்சஸ் பிரிக்காத வரைக்கும் வராது.
வராது.
நீங்கள் கத்திரிக்கோலை வச்சு பிரிச்சிங்கன்னா மட்டும்தான் ஸ்டிச் ஆமாம் ஆமாம், அது வரைக்கும் உங்களுக்கு ஸ்டிச்சஸ் பிரியாது உங்களுக்கு.
நீங்களா வம்பரே இழுத்தாதான் வரும்ன்றது.
அதனால எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங் தான் போடுவாங்க, சிங்கிள் ஸ்டிச்சிங் போட மாட்டாங்க. எல்லாமே டபுள் போட்டுருவாங்க.
ஸோ இப்போ இந்த ஒரு இது ஓட்டிட்டு மறுபடியும் இன்னொரு ஒரு ஸ்டிச்சஸ்.
ஆமாம், இன்னும் ஸ்டிச்சஸ் மட்டும் மறுபடியும் ரிட்டன் போடுவாங்க உங்களுக்கு.
ஓகே, மறுபடியும் இன்னொரு ரவுண்டு வந்துடுவாங்க.
ஆமாம், இன்னும் ரவுண்ட் போடுவாங்க உங்களுக்கு. பேக்கிங் பண்ணிடுவாங்க. பேக்கிங் பண்ணி அப்படிங்க சைஸ்லாம் செக் பண்ணிட்டு இங்கே டிஸ்பேச் பண்ணி அவங்க வீட்டுக்கு வந்துடும் எல்லாமே, எல்லா மேட்டர்ஸுமே.
Okay, super. So ஃபுல்லாக ஒரு ஃபினிஷ்டு குட் இங்கே தான் ரெடி ஆகுது.
ஆமாம், எல்லாமே நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே லைவாக பார்த்துடலாம் உங்களுக்கு.
எண்டு வரைக்கும் பார்த்து. ஓகே, இப்போ ஃப்ரீ டெலிவரி வந்து நம்மளுக்கு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
அது எப்படி நான் ஹப் வரைக்கும் வருமா இல்லை வீடு வரைக்கும் வருமா? அந்த டவுட்டு கேட்பாங்க.
இல்லை உங்களுக்கு டிபெண்ட்ஸ் ஆன் உங்களுக்கு அமௌண்ட்டை பொறுத்து.
ஆ ஓகே
உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நியரஸ்ட் ஹப் ஒரு டூ டூ த்ரீ ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே மட்டும் உங்களுக்கு ஹப்பில் மட்டும் வந்து பிக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே
இல்லைன்னா அவங்க சொன்னாலும் அவங்க கொடுத்துருவாங்க, அந்த சார்ஜஸ் மட்டும் பேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, அவங்க ஒரு நூற்றம்பது ரூபா நூறுரூவா கொடுக்குற மாதிரி வரும்.
இதே ஃபிஃப்டீன் ஆமாம் ஆமாம் அந்த மினிமம் சார்ஜ், அந்த லோக்கல் சார்ஜஸ் மட்டும் அவங்க கொடுக்குற மாதிரி.
ஆ ஃபிஃப்டீனுக்கு மேலேனா?
இதுவே ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு மேலேனா நாங்கள் வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவோம்.
ஆ ஓகே.
உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேர்க்குற வரைக்கும் எல்லாமே எங்கள் காஸ்ட்டு.
ஸோ இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் மேட்ரஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு எம்எஸ்எஸ்ல அனுப்புறாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட்ல அனுப்புறாங்க. சிம்மக்கல்ல ஹப் இருக்குன்னா சிம்மக்கல்ல இருந்து நீங்கள் உங்க வீட்டுக்கு எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம மதுரைக்கு இப்போ ஆர்டர் பண்ணீங்கன்னா அவ்வளோதான்.
ஆமாம்
ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டிரான்ஸ்போர்ட் ஃபுல்லாகவே அவங்க வந்துட்டு ஏ டு எல்லாமே அவங்க பாத்துக்கிறாங்க. ஃபிஃப்டீனுக்கு மேலனா எந்த கவலையும் நீங்க பட தேவையில்ல, வீடு வரைக்கும் வந்து வீட்லயே கொடுத்துட்டு போயிடுவாங்க. Free delivery all over India free delivery.
ஆமாம்
Okay, நான் நல்ல சூப்பரான ஒரு ப்ரொடக்ஷன் மெத்தை எப்படி ப்ரொடக்ஷன் பண்றாங்க அப்படின்றத நாங்களும் பார்த்தோம், எங்க வியூவர்ஸ்க்கும் காமிச்சிங்க.
ஆமாம்
ரொம்ப நன்றி. அண்ட் மேட்ரஸ் உண்மையிலே செம்ம குவாலிட்டியா இருக்கு.
ஓகே.
வீடியோ காண்டின்னு சொல்லாங்க, நல்லாவே சூப்பரா இருக்கு. அண்ட் நீங்க லேட்டெக்ஸ் வாங்குனீங்கன்னா அதை திரும்பவும் வந்து வித்தா கூட ஒரு ரீபான் ஐட்டமா யூஸ் பண்ற அளவுக்கு ஏ டு Z எதுவுமே வேஸ்ட் ஆகாத அளவுக்கு என்னெல்லாம் உங்களால மெத்தையில பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அத்தனையும் பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. ஸோ கண்டிப்பா வந்துட்டு ஆன்லைன் மூலமா நீங்க விசிட் பண்ணி வாங்கலாம். இல்லை அப்படின்னா டேரெக்டாக நீங்க வந்து வாங்கிக்கலாம். சண்டே இருக்கானா?
ஆ சண்டே இருக்கு, சண்டே இருக்கு.
சண்டேவும் இருக்கு.
நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே, கால் பண்றது மார்னிங் நைன் டு ஒரு ஈவினிங் நைன் வரைக்கும் பண்ணலாமா?
ஆ ஈவினிங் நைன் வரைக்கும் பண்ணலாம் உங்களுக்கு.
ஓகே, சண்டேவும் இருக்கு. நீங்க எங்கேயாவது வர்றது அப்படின்னாக்கா ஒரு அப்படியே சுற்றி பார்க்குற மாதிரி வந்துட்டு நீங்க சண்டே இங்கே வந்துட்டு கூட நீங்க வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், சண்டே வந்தீங்கன்னா விசிட் பண்ணிட்டு மட்டும் போகலாம், ஒர்க் நடக்காது.
ஓகே, ஒர்க் நடக்காது.
வந்து நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஓகே,
மற்ற டேஸில் வந்தீங்கன்னா நீங்கள் கண்ணோட அடிச்சு கையோட அடிச்சு முடிச்சு வாங்கிட்டே போயிடலாம்.
வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், அந்த மாதிரி.
ஓகே ஓகே, சூப்பரான விஷயங்கள், சூப்பரான ஐட்டம் இந்த வீடியோ நம்ம பார்த்தோம். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் OrthoBliss மேட்ரஸ்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க டேரெக்டாக நீங்க வந்துருங்க. நம்ம கோயம்புத்தூர் சித்ரா ஏர்போர்ட்டுக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு ஸ்பாட்ல தான் OrthoBliss mattress லொக்கேட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் டேரெக்டாக வந்துருங்க. இல்லைனா ஆன்லைன் மூலமாக நீங்கள் விசிட் பண்ணி ஒரு வீடியோ கால் பண்ணீங்கன்னா எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்துட்டு, இல்லை ஃபேப்ரிக் நீங்களே கூட அனுப்பி விட்டீங்கன்னா அவங்களே கஸ்டமைஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அண்ட் நம்ம சேனலுக்காக கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரீயாக உங்களுக்காக டாப்பர் கொடுக்குறாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஓகே மக்களே, இன்னொரு ஒரு வீடியோவில் சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். நான் நன்றி, வணக்கம்.
ம் ஓகே.